விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீ விற்பனை வந்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தமுதிய டிப்பர் ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த டிப்பரோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 10 சைஸ் கொண்ட டிப்பருங்க. 10 போஸ்ட்டு டிப்பரு. சேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சேஸ் போட்டிருக்காங்க. டயருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டாரஸ் சப்பு தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. 10 போல் டப்பு யூஸ் பண்ணியிருக்காங்க. சேனலெல்லாம் பார்த்தீங்கன்னா நெட் சேனல், குறுக்கு சேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 கிரண்டர் சேனல் தாங்க போட்டிருக்காங்க. நல்லா ஹெவி சேனல் போட்டிருக்காங்க. டிப்பருக்கு பிளாட்ஃபாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி பிளாட்ஃபாரம் போட்டிருக்காங்க. அதே போல் சைடு சீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாகவே போட்டிருக்காங்க. அதே போல் டிப்பர் பார்த்தீங்கன்னா பேக் டோர் டிப்பர் வந்து டபுள் டோர் ஓப்பன் பண்ணுற மாரி கொடுத்துருக்காங்க. ஹைட்ராலிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா 5 டன் கெப்பாசிட்டி கொண்ட ஹைட்ராலிக் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹைட்ராலிக் பம்ப் பார்த்தீங்கன்னா 5 டன் கெப்பாசிட்டி கொண்ட ஹைட்ராலிக் பம்ப் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா ஹெவியாகவே போட்டிருக்காங்க. இது எங்கே விற்பனைக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரிக்கில்லாம்பாக்கங்கிற பகுதியில் தாங்க இந்த டிப்பர் வந்து விற்பனைக்கு இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த டிப்பருக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 1,37,000 ரூபா கேட்குற அப்படிங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கா அப்படிங்க. டிப்பர் தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிப்பர் தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.